ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் உயிரான உறவு ஒன்று மனதில் ஏதோ சந்தேகம் ஒன்று பரவி இருக்கின்றது தங்கமே. உன்னை தனிமையில் விட்டு ஒருவர் பிரிந்து செல்கிறார் என்றால் அவரை விட சிறந்த ஒருவர் உன்னை நெருங்கி வந்து கொண்டு இருக்கிறார் என்பதே அர்த்தம். ஆகவே நீ பிரிந்தவரை எண்ணி வருந்த தேவையில்லை தங்கமே. ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்தது உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லது அல்ல என்பதை காலம் ஒரு நாள் காட்டும். நம்பிக்கையோடு காத்திரு தங்கமே. இப்பொழுது உன் உயிரான உறவிற்கு உன் மீது ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கின்றது. சந்தேகம் என்றால் நீ தவறாக நினைக்காதே. நீ அவரிடம் ஏதாவது மறைக்கிறாயா என்ற அவர் ஆழ் மனதில் ஒரு சந்தேகத்தால் இருக்கின்றார். மற்றபடி எதுவும் இல்லை தங்கமே. ஆனால் நிச்சயம் என்னுடைய பிள்ளை அவருக்கு உண்மையாக மட்டும்தான் இருக்கின்றது என்று எனக்கு தெரியும். நிச்சயம் அதை அவருக்கு நான் உணர வைப்பேன். எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ள உன்னை இப்பொழுது தயார்படுத்திக் கொள் தங்கமே. ஏனென்றால் ஏற்றிவிட்டு ஏணியை எடுத்துவிடும் நாலு கூட்டம் உன்னை சுற்றி எந்நேரமும் இருந்து கொண்டே இருக்கின்றன. அதனால் கவனமுடனும் நிதானத்துடன் இரு. காரணம் இல்லாமல் நான் வலிகளை தரமாட்டேன். வலிகளை தந்தாலும் வலி காட்டாமல் விடமாட்டேன். உளிப்பட்ட கல் சிலையாவது போல் வலி கொண்ட மனம் வலிமை பெறும். நம்பிக்கையோடு செயல்படு. வேலை இல்லாமல் தவிக்கும் உனக்கு உன் குடும்ப சூழ்நிலையை நினைவில் கொண்டு உனக்கு தகுதியான மற்றும் மன உளைச்சல் இல்லாத வேலை உன்னை தேடி வர நான் செய்வேன். வாய்ப்பை பயன்படுத்தி கொள் தங்கமே. வெளியே நீ சிரித்தாலும் உள்ளே உனக்குள் ஒரு மனக்குமுறல். எப்போது என் துணை என்னை புரிந்து கொள்வார், என்னை எப்போதும் ஒரு சந்தேகத்துடனே பார்க்கின்றாரே, இவருக்கு எப்படி நான் உண்மையாக இருக்கின்றேன் என்பதை புரிய வைப்பேன் என்று நீண்ட நாட்களாக உன்னுடைய பிரச்சனை ஒன்று உன்னை வாட்டி வதைத்து கொண்டு இருக்கின்றது. கவலைப்படாதே தங்கமே. உன்னுடைய ஆசை ஒன்று இருந்தாலும் உன்னுடைய இயலாமையினால் அதனை பூட்டி வைத்து கொண்டு வெளியே மற்றவர்களுக்காக சிரித்து கொண்டு இருக்கின்றாய். எதுவும் சில காலம்தான். மற்றவர்களுக்காக நீ அணிந்திருக்கும் புன்னகையை நிஜமான புன்னகையாக மாற்றி நான் கொடுக்கின்றேன். உன்னை யாரும் வெறுத்துவிட்டு போகட்டும், ஆனால் நீ யாரையும் வெறுக்காதே.
உன்னை பார்த்து ஜன்னலை கூட சாத்தியவர்களுக்கும் சேர்த்தே உன் வாசற் கதவுகளை திறந்து நீ வை. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். சிறகுகள் நனைந்தால் பறக்க முடியாது தான். ஆனால் எந்த பறவையும் வானத்திடம் மழையே பெய்யாது என்று கெஞ்சுவது இல்லை. வாழ்க்கையே ஒரு போராட்டம்தான். என்னுடைய அருள் கொண்டு போராடி நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.